ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் விருதுநகர் மாவட்டம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலகு நரிக்குடி ஊராட்சி ஒன்றியம் வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். விருதுநகர் மாவட்டம் ஊரக வளர்ச்சி அலகில் நரிக்குடி ஊராட்சி ஒன்றியத்தில் ஒன்றிய தலைப்பில் காலியாக உள்ள ஒரு அலுவலக உதவியாளர் காலி பணியிடத்தினை நேரடி நியமனம் மூலம் நிரப்பிட தகுதியான நபர்களது விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இது அலுவலக உதவியாளர் ஒரு வேக்கன்சி இதில் இருக்குது. இதற்கு வந்து முன்னுரிமை வந்து யாருக்கு வழங்குறாங்கன்னா, கொரோனா தொற்றினாலோ இதர காரணங்களாலோ பெற்றோர் இருவரையும் இழந்த இளைஞர்கள், மகன் மகள் இவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. இதுக்கான ஊதியம்னு பார்த்தீங்கன்னா 15,700 ரூபாயிலேருந்து 50,000 வரைக்கும் இருக்குது. அதாவது இன்க்ரிமெண்ட் ஏறி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும் சேலரி. கல்வி இதர தகுதிகள்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும், நரிக்குடி ஊராட்சி ஒன்றிய எல்லைக்குள் வசிப்பவராக இருக்கணும், மிதிவண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், இலகு ரக வாகனம் ஓட்ட தெரிந்தவருக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது வந்து 18 வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். அதிகபட்ச வயதுன்னு பார்த்தீங்கன்னா பொது பிரிவினருக்கு 32 வயதிற்கு மிகாமல் இருக்கணும். அதிகபட்சம் மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு 34 வயதுக்கு மிகாமல் இருக்கணும். அதிகபட்சம் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு 37 வயது மிகாமல் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து 29/12/2023 முதல் 18/1/2024 பிற்பகல் 5:45 மணிக்குள்ள ஆணையாளர் ஊராட்சி ஒன்றியம் நரிக்குடி என்ற முகவரிக்கு நேரடியாகவோ பதிவு தபால் மூலமாகவோ சமர்ப்பிக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கப்புறம் வரப்பெறும் விண்ணப்பங்கள் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் virudhunagar.nic.inங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை நோட்டிஃபிகேஷன் நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். அதிலே போய்ட்டு இதில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மு கொடுத்துருக்காங்க. இதுலேயே கீழே கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி நீங்கள் வந்து அந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணிடணும். இதில் வந்து பாருங்கள், அப்ளிகேஷன் ஃபார்மை ரைட் சைடில் புகைப்படம் கையொப்பத்துடன் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபோட்டோ மேலே நீங்கள் சிக்னேச்சர் பண்ணணும். நரிக்குடி ஊராட்சி ஒன்றியம் அலுவலக உதவியாளர் பணிக்கான விண்ணப்பம். விண்ணப்பதாரர் பெயர் தமிழ்லையும் எழுதணும், ஆங்கிலத்திலையும் எழுதணும். அடுத்து வந்து தந்தை, கணவர், பாதுகாவலர் பெயர், பாலினம், பிறந்த தேதி, நிலையான அஞ்சல் எண்ணுடன் முகவரி, கைபேசி எண், ஆதார் அட்டை எண், கல்வி தகுதி, மதம், சாதி, உட்பிரிவு, வேலைவாய்ப்பு பதிவு அட்டை விவரம் இருந்தால் அதை அந்த நகலையும் இணைக்கணும், முன்னுரிமை விவரம் இதெல்லாம் கொடுத்துட்டு நாள், இடம் இதெல்லாம் கொடுத்துட்டு விண்ணப்பதாரன் கையொப்பத்தை போட்டு நீங்கள் அனுப்பிச்சிட வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், நம்ம மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.